பரமன் அருளைப் பெற. வானப் பெருங்கொண்டல் மாலயன் வானவர் ஊனப் பிறவி ஒழுக்கும் ஒருவனை கானக்களிறு கதறப் பிளந்த எம் கோனை புகழுமின் கூடலும் ஆமே. வான் பொழியும் மாமழை போல அருள் புரிபவன் சிவப்பரம்பொருள். பிரம்மன் மற்றுமுள்ள தேவர்களுக்கு எல்லாம் இழிந்த பிறவி இல்லாத அமரத்துவம் தந்தவன் அவன். அவனே தாருகாவனத்து முனிவர் ஆணவம் அழிக்க அவர்கள் வேள்வியில் தோன்றிய யானை உடலை பிளந்து கரி உரி போர்த்த மூர்த்தமாக காட்சி தந்தவன். இப்படிப்பட்ட எம் தலைவனை பாடிப் பரவி பணிந்து போற்றினால் அவன் அருள் பெறலாம், அவனோடு இரண்டறக் கலக்கலாம். Get his grace by singing his praise. One shall get his grace and become one with him by singing his praise. Him who wore the skin of the wild elephant, him who crushes the karmic cycle, him who emancipated the likes of Mal, Iron and all the Devas. அன்புக்குதவும் நண்பன் அவன். மனத்தில் எழுகின்ற மாயனன் நாடன் நினைத்ததறிவின் என்னில் தான் நினைக்கிலர் எனக்கு இறை அன்பின் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. விரும்பித் தொழும் அடியவர் மனத்துள்ளே தோன்றும் மாயன் அவர் உள்ளத்தைத்தான் நாடிக் குடியிருக்கும் இடமாகக் கொள்ளுபவன். நினைத்ததறியத்தக்க நிர்மலன் அவன். என்றாலும் அவனை மாயை வசப்பட்ட மனிதர்கள் நினைப்பதில்லை. மாறாக இறை அருள் எனக்கு இல்லை என்பால் இறைவனுக்கு கருணை பிறக்கவில்லை என்று பேசுவர். ஆனால் இறைவனோ பிறவித் துயரிலிருந்து தப்பிப் பிழைக்க நினைப்பவர்களுக்கு துணையாக அவர்கள் பக்கமிருந்து அவர்களை காத்தருளுவான் என்பதே உண்மை. He is a friend for the beings. He envelopes that mind that seeks him. Alas, the mind thinks him not, wandering about and complaining difficulty in seeking him. But him being compassion personified, stays close to these beings and help them to think about the truth.
எல்லாம் வல்ல இறைவன். வல்லவன் வன்னிக்கு இறை இடை வாரண நில் என நிற்பித்த நீதி உள்ள ஈசனை இல் என வேண்டா இறையவர் தம்முதல் அல்லும் பகலும் அருளுகின்றானே. எல்லாம் வல்ல ஆற்றலாளன் இறைவன். இக்கடவுளை நடுக்கடலில் நிறுத்தி கடல் புரண்டு கரை கலக்காதவாறு நில் எனச் சொல்லி கடல் கரைக்குள்ளாக நிற்க கட கட்டளையிட்ட நீதிமான் அவன். இத்தகைய இறைவனை இல்லை எனச் சொல்லாதீர். தேவர் முதலான எல்லா உயிர்களையும் இரவும் பகலும் காத்தருள் புரிபவன் நம் ஈசனே ஆவான். Do not refute his presence, him whom the Eternals along with all beings venerate, him who is the watchful protector, him who is close by to those who realize his presence. சேர்த்த பொருள் அனைத்தும் sivan சேவடிக்கு. போற்றிசைத்தும் புகழ்ந்தும் புனிதனடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் ஆற்றியது என்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. துதித்துப் போற்றிப் புகழ்ந்து இசைபாடிக் குறையில்லா நிறையுடைய தூயவனான இறைவன் திருவடியை தினந்தோறும் மறவாது மனத்தில் இருத்தி துதிப்பதில் உறுதியாக இருங்கள். ஈட்டிய செல்வமெல்லாம் sivan சேவைக்கே உரியது என்று நினையுங்கள். தாம் ஈட்டிய செல்வம் எல்லாம் தம் உரிமை, தம் உடைமை என்று நினைத்து மயங்கும் மனமயக்கத்தை விட்டொழித்து நிற்பவர்களை இறைவனும் நெருங்கி வந்து நல் அருள் புரிவான். Sing the praises of Shiva, praise the holy feet of Shiva, shed the illusion of attachment of worldly treasures, for it is Him who guides us in the holy path toward total bliss. பிறவிலி பிஞ்சகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் மாமே. இறப்பும் பிறப்பும் இல்லாத இறைவன் விரிந்த சடை முடியோடு கூடியவன், அளவில்லாத அன்புடையவன், எல்லார்க்கும் இன்பத்தை வாரி வழங்கும் அளவற்ற கருணை மனங்கொண்ட அருளாளன், தம்மை நம்பி அடைந்த ஆன்மாக்களை கைவிட்டு விடாதவன். இப்படிப்பட்ட பெருமானை தொழுது துதியுங்கள். துதித்துப் பணிந்தால் அவன் உங்களை மறவான். He is the divine one without birth, having long plaits of curly hair. He is the divine one without death who blesses one and all.
He who is ever compassionate graces those with true knowledge upon singing his praises. Shiva, O Shiva.